Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நின்னை சரணடைந்தேன் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ஹர ஹர சிவ சிவ ஜெய ஜெய சங்கரா ஜெய ஜெய சங்கரா காஞ்சி சங்கரா சந்திரசேகரா.
mahaperiyava மேல ரொம்ப ஆத்மார்த்த bhakti கொண்ட ஒரு குடும்பம் இருந்தது. அவளுக்கு ஒரு பெண் குழந்தை கல்யாண வயசுல இருந்தா. கல்யாணம் பண்ணி அந்த பெண் குழந்தை வேற ஊருக்கு போயிடுறா. பிறகு ஒரு ஆறு மாசம் ஆனோன்ன அவ ஊருக்கு வரா. ஏன்னா அவ கர்ப்பமா இருக்கா. எப்பவும் பெண்களுக்கு எல்லாம் அவ தாய் வீட்டுல இருந்தாதான் எல்லாம் சௌகரியமா இருக்கும் இல்லையா?
அவ அம்மாவத்துக்கு வரா. அந்த குழந்தைக்கு என்னன்னா வயிறு பெருசாக ஆக ஒரு பயம் வந்துடுறது. ஐயோ நம்ம டெலிவரி எல்லாம் நல்லபடியா நடக்கணுமே அப்படின்னு ஒரு பயம் வந்துடுறது. அப்போ ஒரு நாள் கனவுல வந்து அந்த பெண் குழந்தைக்கு பெரியவா வந்து ஏதோ வீட்டு வாசல்ல இப்படி போற மாதிரி ஒரு கனவு வருது. அப்ப இந்த பொன் குழந்தைக்கு குழந்தை பிறந்துடுற மாதிரியும் அவ பெரியவாள்கிட்ட காமிக்கிறதுக்கு எடுத்துன்னு போகும்போது பெரியவா அங்கேருந்து நீ மூணு மாசம் கழிச்சு வா என்னை பாக்குறதுக்கு, சாயங்காலமா வா அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி அவளுக்கு ஒரு கனவு வருது. அவ முழிச்சுண்டு பார்த்துட்டு அவ அம்மாட்ட வந்து சொல்றா, பெரியவா வந்து என் குழந்தைய பார்க்கலமா, ஆனா மூணு மாசம் கழிச்சு வாங்குற மாதிரி எனக்கு கனவு வந்தது அப்படின்னு சொல்றா. ரொம்ப நல்ல கனவுதான், பெரியவா வந்திருக்கான்னா அது வந்து எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு அவ அம்மா சொல்றா. அதுக்கப்புறம் நல்லபடியா ஒரு பெண் குழந்தை, நல்ல கடாட்சமா லக்ஷ்மி கடாட்சமா ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அதே மாதிரி மூணு மாசம் ஆனோடனே பெரியவாளை பாக்குறதுக்காக அவளும் அவள் கணவரும் போறா. காலங்கர்த்தாலேயே ஆறு மணிக்கு போயிடுறா. சரி சுருக்க பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு போனா அன்னைக்கு ஏதோ ஒரு விசேஷம், மடத்துல வந்து ஒரே கூட்டமா இருக்கு. இவ வரிசையில நின்னுட்டு இருக்கா. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆறுது, அவளோட இது வரவே இல்லை. அதுக்குள்ள ஒரு பிரேக் எடுத்துட்டு பெரியவா உள்ள போயிடுறா. இவாளுக்கு ஒரே அப்செட் ஆறுது. அவ ஹஸ்பண்ட் வந்து கேக்குறா அவளை, ஆஹ் யூஸ்வலா அந்த மாதிரி கனவு வந்ததுன்னா அது வந்து நிஜமாகவே நடக்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே நடந்திருக்கு, நேர்லயே நடக்கிற மாதிரி தான் எல்லாம் இருக்கும். அதே போல் அவ வந்து உன்னை வான்னு சொல்லியிருக்கானா அவளே நேர்ல வந்து உனக்கு அனுகிரகம் பண்ணிருக்கணும், ஏன் உனக்கு மாத்திரம் இந்த தடங்கல் வருது, இந்த தாமதம் ஆறுது பெரியவாளோட அனுகிரகம் பண்றதுக்கு அப்படின்னு அவ ரெண்டு பேரும் பேசிக்கிறா. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, நம்ம என்ன இருந்தாலும் பெரியவாளை பார்க்காம இங்க இருந்து போகக்கூடாது, எனக்கு என்னமோ பெரியவாளை பார்த்துட்டு தான் போகணும்னு தோன்றது அப்படிங்கிறா. அவளுக்கு அப்படியே ஒரு டைம் ஆக ஆக ஒரு சலிப்பு வர சமயம் ஒருத்தர் உள்ளேந்து ஓடி வந்து பெரியவா அவங்கள கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்றா. இவாளும் குழந்தைய எடுத்துட்டு போய் அங்க கிடத்துறா. பெரியவா வந்து குழந்தைய பார்த்துட்டு, என்ன குழந்தைய காமிக்க வந்திருக்கியா அப்படின்னு கேக்குறா. ஆமா பெரியவா, உங்ககிட்ட காமிச்சிட்டு போலான்னு. பேர் வச்சுட்டியா அப்படின்னு கேக்குற. இல்ல பெரியவா, உங்க ஆசீர்வாதம் கிடைச்ச அப்புறம் தான் நான் பேர் வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அப்ப பெரியவா வந்து பக்கத்துல இருந்த ஒரு சாஸ்திரிகளை வந்து கேக்குற, இப்ப நாழிகெல்லாம் நன்னா இருக்கணும், நட்சத்திரம் எல்லாம் நன்னா இருக்கா பாருங்கோ அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் பெரியவா அரை அரை நாழிகை முன்னாடிதான் நல்ல நேரம் பிறந்திருக்கு, காலம்பர்ல இருந்து நேரமே நன்னா இல்ல, இப்பதான் நட்சத்திரம் அந்த பதம் எல்லாம் மாறி நன்னா நல்ல நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்ன பெரியவா வந்து காமாட்சின்னு அந்த குழந்தைக்கு பேர் வச்சு அதை மடியில வச்சுட்டு அந்த குழந்தைய அவர் அந்த பொண்ணு கிட்ட தரார். அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எதற்குனா ஏதோ ஒரு தாமதம், ஏதோ ஒரு டிலே நடக்கிறதுனா அது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பெரியவா பண்ணுவா. நல்ல நேரமா இருந்து அந்த குழந்தைக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறது தான் அவளோட எண்ணம். அதை புரிஞ்சுண்டவா அத பெரியவாளுக்கு தான் தெரியும் அது எப்படி அந்த நல்ல நேரம் வந்து அந்த சாயங்காலம் இந்த பொண்ணுக்கு கனவுல வந்து சாயங்காலமா வாந்தான்னு சொல்லியிருக்கா. ஆனா அந்த பொண்ணு காலம்பரே போயிடுறா. அது எப்படி பெரியவாளுக்கு அந்த நல்ல நேரம் வந்து சாயங்காலம் தான் வருதுன்னு தெரிஞ்சுது அப்பவேன்னு அது வந்து பெரியவாளுக்கு தான் வெளிச்சம். இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள். இவா சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பிலாஸ்பூர் என்ற இடத்துல ஸ்ரீ சக்கர மகாமேரு பீட்டம் ஒன்றை நிறுவி அதில் கோசாலைகள், வேத பாடசாலைகள் இதெல்லாம் நடத்திட்டு வரா. நம்ம மகா பெரியவா மேல அப்படி ஒரு பக்தி, குரு பக்தினா இவாளை பார்த்தாதான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவாளை வந்து அத்வைத்த சன்னியாசி அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா அந்த இடத்துல அந்த ஆஹ் ஸ்டேட்ல வந்து இவர்தான் அத்வைத்த சன்னியாசி. அவர் நம்மிடையே இன்றைக்கு வந்து அவருக்கும் மகா பெரிவாளுக்கும் உள்ள அந்த அனுபவங்களை பகிர்ந்துக்க வந்திருக்கா. அவர்களை நம் நின்னை சரணடைந்தேன் நிகழ்ச்சியின் மூலமாக வருக வருகவென்று வரவேற்கிறேன். பெரியவா நமஸ்காரம்.
ராம் ராம் நாராயணம்.
உம் பெரியவா, மகா பெரிவாளை பத்தி சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவே?
பெரிவாளுடைய அனுகிரகம்ங்கிறது சொல்லணும் அனுகிரகம். அவ சாட்சாத் ஈஸ்வர ஸ்வரூபம், பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபமா அவதாரம் பண்ணி லோகத்தை எல்லாம் தடுத்தாட்கொண்டு இந்த க்ஷணம் வரைக்கும் எல்லாரையும் காப்பாத்தின்னு இருக்கக்கூடிய பரம கருணாமூர்த்தி.
பெரியவா, உங்களோட பூர்வாசிரமம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க எப்ப பெரியவாளை முதல் முதல்ல சந்திச்சேல் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
இந்த பிச்சைக்காரனுடைய பூர்வாசிரமம் தமிழ்நாட்டுல சேலம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தோம். என்னுடைய தாயார் பேரு லலிதான்னு பேரு, தகப்பனார் பேரு சிவசுவாமி ஐயர்னு பேரு. படிச்சது வளர்ந்தது எல்லாமே சேலம். முதல் முதல்ல என்ன பெரியவா கிட்ட தரிசனத்துக்கு அழைச்சின்னு போனது அந்த பாக்கியம் எங்க அப்பாவுக்கு கிடைக்கல. என்ன முதல் முதல்ல அழைச்சின்னு போனது சேலம் ஸ்ரீ ஸ்ரீ ரவி அண்ணா தான். ஏன்னா என்னுடைய பூர்வாசிரம தகப்பனாரும் ரவி அண்ணாவும் ஒரே கம்பெனி, பேர்ன் ஸ்டாண்டர்ட் கம்பெனியில ஒன்னா உத்தியோகம் பண்ணினான். ஓரிக்கைங்கிற இடத்துல அந்த தெலுங்கு காரா வீட்டு வாசல்ல அந்த ஒரு ரூம் உள்ள பெரியவா உட்காந்துருந்தா நிலப்படிக்கு இந்த பக்கம் நானு ரவி அண்ணாலாம் நின்றுட்டு இருந்தோம். தரிசனத்துக்கு போனோம். நான் ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கிற வயசு அப்படி வச்சுக்கலாம், பத்து பன்னெண்டு வயசு. அந்த வயசுல முதல் தடவை என் ஜென்மாவில சுவாமியை பார்க்கிறேன், தரிசனம் பண்றதுக்கு ஒரு பாக்கியம் பெரியவாளை. ரவி அண்ணா சொன்னா, இந்த பையனுக்கு கண்ணு சிரமப்படுறான், பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு சொன்ன உடனே பெரியவா தன்னுடைய ரெண்டு புருவத்துக்கும் மத்தியில மோதிர விளையாடி தொட்டு ஆசீர்வாதம் பண்ணா. நின்னோம், வந்தனம் பண்ணினோம். அந்த சமயத்துல எதேச்சியா ஒருத்தர் வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி சொன்னார், பெரியவா என்ன சுந்தர தேவாரம் படிக்க சொன்னேன், கண்ணு தெரியலன்னு சொன்னேன், இப்போ தெரிய ஆரம்பிச்சுடுத்துன்னு வந்து வந்தனம் பண்ணினான். பெரியவா என்னையும் அவரையும் திரும்ப பார்த்தா ஒரு ரெண்டு தடவை வந்தனம் பண்ணிட்டு கிளம்பி வந்துட்டோம். அன்னைக்கு ஓரிக்கையில யாரோ பாத பூஜையெல்லாம் பண்ணினா, அப்ப பெரியவா உட்கார்ந்துட்டு இருந்தா. மயில் பீலியினுடைய விசிறியில விசிறின்னு இருந்தா.
ம்.
விசிறின்னு இருந்தவா வந்து அவசரமா கொட்டா பக்கம் போகணுங்கிறதுனால பக்கத்துல ரவி அண்ணாவுக்கு விசிறியை கொடுத்தா. ரவி அண்ணா விசிறின்னு இருந்தா. அந்த தரிசன காட்சியும் பார்த்தோம். நான் திரும்பி அங்கே இருந்து நேர ரவி அண்ணாவோட பிரதோஷம் மாமான்னு சொல்லக்கூடியதான அவாத்துக்கு பங்காரம்மன் தோட்டத்துக்கு போனோம். அங்க போன உடனே மாமா கிட்ட இந்த மாதிரி தரிசன அனுபவத்தை சொன்னது. மாமா உடனே சுந்தர தேவாரத்துல கண் கிடைத்த பதிகம், சுந்தரருக்கு கண்ணு போனதுக்கு அப்புறம் பதிகம் பாடுறார், மிளா அடிமை உமக்கே ஆளாங்கிற அந்த பதிகம், ஆலந்தான் உகந்த செய்தானே அந்த பதிகம், இதெல்லாத்தையும் மாமா பிரதோஷ மாமா எனக்கு எடுத்து கொடுத்து, இதை நீ படி, உனக்கு கண் பார்வை சரியா போயிடும்னு சொன்னார். எனக்கு பிறந்ததுல இருந்தே கண்ணு பிரச்சனை. நான் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஹைதராபாத் அப்படிங்கிற ஊர்ல காச்சிக்கூடாங்கிற இடத்துல என்னுடைய பூர்வாசிரம தாயாரோட அப்பா ரயில்வேல இருந்தார். அங்கதான் அத்தியனம் பண்ணிட்டு இருந்தேன், படிச்சுட்டு இருந்தேன். ஸ்கூல்ல படிக்கிற காலத்திலேயே கண்ணு பிரச்சனை. அப்போ டீச்சர் அம்மா பார்த்துட்டு கண்ணு பையன் கஷ்டப்படுறான் பிளாக் போர்டில் எழுதினதுன்னு சொல்லி தாத்தாவை கூப்பிட்டு டாக்டர் கல்யாணராமன் ஹைதராபாத்ல டாக்டர் இருந்தார். அந்த டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணும்போது மைனஸ் பன்னெண்டோ பதினஞ்சோ நான் போட்டிருந்த முதல் கண்ணாடி ரொம்ப மொத்தமா இருக்கும்.
ம்.
அதை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த போது பெரியவாளுடைய இந்த அனுகிரகம் கிடைச்சது. பிரதோஷ மாமா சொன்ன உடனே அந்த தேவாரத்தை ரெகுலரா படிச்சுன்னு வந்தோம். அதோட பலன் என்னாச்சுன்னா, அந்த ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நாலு மாசத்துக்கு ஒரு தடவை கண்ணாடியினுடைய பவர் ஏறி அந்த கண்ணாடி மாற்ற வேண்டிய சூழ்நிலையானது நின்று போச்சு. பவர் அப்படியே அரெஸ்ட் ஆயிடுது. அப்பல இருந்து பெரியவாளுடைய சாநித்தியம், பெரியவாளுடைய அனுகிரகம், ரெகுலரா பெரியவா தரிசனம், ரவி அண்ணாவோட மாசா மாசம் நடத்தக்கூடிய அனுஷத்துக்கு போறது, கைங்கரியம் பண்றது. ரவி அண்ணாலாலதான் பெரியவாள் எனக்கு தரிசனம் பண்ணி பெரியவாளை ஈஸ்வரன்னு காமிச்சு கொண்டாடக்கூடியதான ஒரு பெரும் பாக்கியம் என் ஜென்மாவில கிடைச்சது. அந்த பன்னெண்டே வரும்போது பத்தாம் கிளாஸ் படிக்கிற காலத்துல கண்ணுல ரொம்ப சிரமப்பட்டேன்.
இப்போ சங்கர் நேத்ராலயாங்கிற ஹாஸ்பிட்டல்ல போய் கண்ணு செக் பண்ணும்போது இடது கண்ணு முதல்ல ரெட்டினா டிட்டாச் ஆயிடுதுன்னு சொல்லிட்டார். டாக்டர் ஜே கே செல்லான்னு ஒரு டாக்டர் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணார். ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணினாலும் ஒன்றும் பெரிய பார்வை வராது அப்படின்னார். பண்ணிட்டு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பி ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்னு உடனே ஒரு பயம் வந்துடுத்து. பெரியவாட்ட போய் வந்தனம் பண்ணி நான் அழுதேன். ஆப்ரேஷன் பண்ணிக்க சொல்றா பெரியவா, பயமா இருக்கு. பெரியவா உடனே பெருசா ஒரு பம்பளி மாசு பழத்தை உருட்டி விட்டு பண்ணிக்கோன்னு சொல்லி உத்தரவு பண்ணா. அதுக்கப்புறம் அந்த கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். வலது கண்ணும் அதே மாதிரி செக் பண்ணும்போது ரெட்டினா திரும்பி டிட்டாச் ஆயிடுத்து, அதுக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும்னா பெரியவாட்ட போய் சொன்னேன், பெரியவா ரெட்டினா டிட்டாச் ஆயிடுத்து ஆப்ரேஷன் பண்ணணும். பெரியவா ரெண்டு நிமிஷம் பேசாம இருந்துட்டு யாரோ புஷ்பம் போட்டு பெரியவாளுக்கு பாத பூஜை பண்ணியிருந்தா பெருசா தாமரை பூ இருந்தது. அந்த தாமரை பூ எடுத்து கொடுத்து பண்ணிக்கோன்னு சொல்லி உத்தரவு பண்ணினா. அப்புறம் நார்மலா ஆப்ரேஷன்லாம் ஆனதுக்கு அப்புறம் அவ தரிசனத்துக்கு போனேன். அப்படியே படிப்பு, அனுஷத்துக்கு போறது, பெரியவாளை தரிசனம் பண்றது, அது மாதிரி இன்ட்ராக்ஷன் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம்.
பெரியவா உங்களுக்கு வந்து மகா பெரிவாளோட பன்னெண்டு வருஷம் போல உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்கு. அது என்னென்ன மாதிரி அனுபவங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
என்னோட ஜென்மாவில பெரியவா கிட்ட தரிசனம் பண்றது போறது.
பன்னெண்டு வருஷம் பெரியவாளோடய இருந்திருக்கேன்.
இருந்தேன்னு சொல்ல முடியாது, இருந்தேன்னா அவ கூட தங்கணுமே.
ஆஹ் அப்படி இல்ல.
இருந்தேங்கிறது வேற, தரிசனம் கிடைச்சு அவளுடைய சாநித்தியம் கிடைச்சதுன்னு வேற.
ம்.
பத்து பன்னெண்டு கொஞ்ச நாள் காஞ்சிபுரத்துல இருந்து சன்னியாசாசிரமத்துக்கு பூர்வாசிரமத்துல பிரதோஷம் மாமாவோட போய் பெரியவா மடத்துல ராத்திரி மாமா படுத்துக்கும் போது கூடவே போய் அவளுக்கு கைங்கரியம் பண்ணி பிளாஸ்க்ல வெந்நீர் எடுத்துட்டு போய் வச்சு பெரியவா மேல மேனால விஸ்ராந்தி பண்ணிப்பா. மேனாக்கு முன்னால சாக்கு துணியை மேல் பிரம்மச்சாரிங்கிறதுனால மேல ஒரு இடுப்புல ஒரு துண்டு கட்டிட்டு இருப்பேன். அந்த துண்டை கட்டி வேஷ்டி மேல கட்டின துண்டை விரிச்சு படுத்துப்போம். ஒரு நாள் ராத்திரி எழுந்து பெரியவா கொசு கடிக்கிறதா ரொம்ப அப்படின்னு கட்டுவிட்டு கதவை சாத்தினா.
ம்.
அந்த மாதிரிலாம் அனுகிரகம் பண்ணியிருக்கா.
ஆ.
திடீர்னு ஒரு நாள் ராத்திரி மேனாவை தட்டி திறந்து வெள்ளம் வந்துருத்து வெள்ளம் வந்துருத்துன்னா அப்ப கார்த்தால நியூஸ்ல கேட்டா ஒரிசால எங்கேயோ வெள்ளம் வந்து அப்புறம் அதுக்கு நிறைய ராகத் காரியம் எல்லாம் காஞ்சி மடத்துல இருந்து அனுப்பிச்சு வச்சா.
ஆ.
இந்த மாதிரியான அனுபவங்கள் நிறைய கிடைச்சது. இந்த கண்ணு இப்படி ஆன உடனே ஒரு ஒரு பர்டிகுலர் சமயத்துல என்னோட பூர்வாசிரமம் அந்த யார் என்ன தாத்தா அதுல இருந்தேனோ அந்த தாத்தாவோட காலம் பூர்த்தியான உடனே ஹைதராபாத்ல ஏதோ காரியமா நாங்க போன போது அங்க ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல யாரோ ரஷ்யால இருந்து ஒரு பெரிய கண் டாக்டர் வந்திருக்காரு, கண் நிபுணர்.
ம்.
அவரை பார்த்தா எங்க அப்பாவுக்கு ஒரு ஆசை, ஐ டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியுமோ, ஒருவேளை இந்த பையனுக்கு கண்ணு சரியா போடுமோன்னு ஒரு தாயா தப்பனாருக்கு ஒரு தா தாப்பம் இருந்தது. அதனால போனார். உங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருந்தது. யாரோ பந்துக்கள் அங்க உத்தியோகம் பண்ணதுனால ஏதோ ரெக்கமெண்டேஷன் பண்ணி அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கி போனா ரொம்ப நேரம் செக் பண்ணார். செக் பண்ணிட்டு அந்த டாக்டர் சொன்னார், In my life I have tested more patients, but this boy eye is very poor and retina is detached. He is having eye myopia problem. As per my experience, he won't get vision. இதுக்கு மேல கண்ணு வராது. If he get more vision than this, I will become slave.
ம்.
சிரிச்சுட்டு போயிட்டார். இது எனக்கு என்னோட பூர்வாஷ்டம தகப்பனாருக்கு அங்க இருந்த ரெண்டு மூணு பேருக்கு தான் தெரியும். இந்த விஷயம் மறந்தும் போச்சு. டாக்டர்
அப்ப உங்களுக்கு எவ்வளவு விஷயம் தெரிஞ்சுட்டு இருந்தது?
ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் கண்ணு தெரிஞ்சு ரெட்டினா அட்டாச் ஆனதுனால இந்த பிரச்சனை.
அவ்வளவுதான்.
அப்பவே கண்ணு குறைச்சல் தான் எனக்கு. ஒருத்தரோட அசிஸ்டன்ட் இல்லாம சின்ன வயசுல இருந்து எதுவும் பண்ண முடியாது. நன்னா வெளிச்சமா சூரிய வெளிச்சம் இருக்கிற இடத்துல நான் தனியா போய் பண்ணிப்பேன். அப்பவும் தூரமா இருக்கிற தூரமா ஒரு பஸ் வருது கார் வருதுன்னா யாராவது சொல்லணும்.
ம், ம்.
கிட்டக்க இருக்கிறத நான் ஆக்சஸ் பண்ணிட்டு இருந்தேன். கண்ணு கிட்ட ரொம்ப ஒத்தி வச்சுதான் படிச்சுட்டு இருந்தேன். படிப்பெல்லாம் அப்படிதான். ஒரு சாயங்காலமெல்லாம் ஒரு விளக்கு எரி எரிஞ்சு யோசிச்சு இருட்டாயிடுச்சுன்னா யாராவது ஒருத்தர் இல்லாம என்னால ஒரு அடி கூட எடுத்துக்க முடியாது. அந்த போன உடனே நாலஞ்சு மாசம் கழிச்சு ஊருக்கெல்லாம் திரும்பி போன உடனே பெரியவா தரிசனத்துக்கு போனோம். பெரியவா காஞ்சிபுரத்துல தான் இருந்தார். வந்தனா பண்ணி எழுந்திருக்காச்சே பெரியவா கிட்ட என்ன வெள்ளக்காரன் டாக்டர் இதுக்கு மேல கண்ணு வராதுன்னு சொன்னானோ.
ஆ.
நான் ஒண்ணுமே இன்ஃபர்மேஷனே பெரியவாளுக்கு சொல்லலை.
ஆ.
அதனாலதான் அது பரபிரம்மம் சர்வஜன், அவளுக்கு எல்லாம் தெரியும். நான் பெரியவா பேசாம நான் நின்னேன், கண்ணுல இருந்து அழுதேன். பெரியவா இப்படின்னு கையை காமிச்சா. பெரியவாளுடைய கிருப்பையினாலே என்னோட வாழ்க்கையில நான் ஓரளவு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பத்து எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னால பெசன்ட் நகர்ல சாத்துர்மாசியம் பண்ணும்போது திடீர்னு ஒரு நாள் ராத்திரி நான் படுத்து கார்த்தால எழுந்திருக்கும் போது கண்ணு சுத்தமாவே அந்த வெளிச்சத்துல கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதுன்னு தெரியல.
ஆ.
என்ன சங்கர் நேத்ராலயா சிவராமன் வந்து காரை வச்சு ஆஹ் ரமணா கிளினிக்னு டி நகர்ல இருந்தது. அந்த ரவிசங்கருங்கிற டாக்டர் தான் அந்த கிளினிக் இப்பவும் இருக்கும்னு நினைக்கிறேன் மெட்ராஸ்ல. அந்த டாக்டர் தான் எனக்கு இந்த லெஃப்ட் ஐ ஜே கே செல்லா பண்ணினார், ரைட் ஐய ரமணா கிளினிக் அந்த டாக்டர் ரவிசங்கர் தான் எனக்கு சங்கர் நேத்ரால ஆப்ரேஷன் பண்ணார்.
சரி.
அதனால அவருக்கு என்னோட ஹிஸ்டரி ஏற்கனவே விஷயம் தெரிஞ்ச டாக்டர். அங்க போனேன், வருத்தப்பட்டேன். அவர் சொன்னார், வருத்தப்படாதீங்க சுவாமியில, உங்களுக்கு கண்ணு வர்றது கஷ்டம், ஐ மயோப்பியா எடுத்து டிட்டாச் ஆச்சு, ரொம்ப கஷ்டம், கண்ணெல்லாம் வராது, you have become blind அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் அங்க சாத்துர்மாசியம் எல்லாம் ஆகும்போது ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் சங்கர் நேத்ராலயாவுக்கே திரும்பி சிவராமன் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு தடவை செக் பண்ணிட்டு போன ஆக்ஷன் போனார். அவகிட்ட தான் அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்கு. எடுத்தா அந்த டாக்டர் சொன்னார், மெடிக்கல் ரெக்கார்டு பிரகாரம் ரெட்டினா டிட்டாச் ஆகி அட்டாச் பண்ணினா அந்த பேஷண்ட்டுக்கு கண்ணுங்கிற லைஃப் ஏழு வருஷம்தான்.
அதுக்கு மேல தெரியாது மெடிக்கல் ரெக்கார்டு.
சரி.
உனக்கு பதினேழு வருஷம் தெரிஞ்சிருக்கு, இது ஏதோ மெடிக்கல்ல மிராக்கள் அப்படின்னா.
ம்.
நான் சொன்னேன், என் பெரியவா எனக்கு போட்ட பிச்சை, அதோட அனுகிரகத்துல எனக்கு இத்தனை நாள் கண்ணு தெரிஞ்சது, இனிமேல் கண்ணு தெரியணும்னு அவசியம் இல்லாம இருந்திருக்கும், பெரியவா அப்படி அனுகிரகம் பண்ணிட்டா, அதனால அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
பெரியவா, நீங்க சொன்ன சத்தீஸ்கர்ல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் ஹைவேல இந்த கிராமத்துல உங்களோட ஸ்ரீ சக்கர மகாமேரு பீட்டம் நிறுவிருக்கேன்னு, அந்த மகாமேரு பீட்டத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சத்தீஸ்கடுங்கிற ஸ்டேட்ல ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால கிளம்பி வந்து அங்க ஸ்ரீசக்கர மகாமேரு பீட்டத்தோட பீட்டாதிபதியா என்ன வச்சுண்டு பெரியவா உத்தரவு பண்ணின காரியங்கள் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு. அங்க ஒரு கோஷாலை இருக்கு. சுக்கலேஜுர்வேதத்துக்குன்னு ஒரு பாடசாலை, சுக்கலேஜுர்வேத மாத்தியாந்தினி சாக்கைன்னு சொல்லுவா.
ம்.
அதுல ஒரு தொண்ணூத்தி ஆறு குழந்தைகள் படிக்கிறா. ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் ஸ்கூல் நடக்கிறது. கிராமத்துல இருக்க எல்லாம். எல்லாத்தையும் விட பெரியவாவோட மாசா மாசம் அனுஷம் புறப்பாடோட அங்க உற்சவம் நடக்கிறது. அந்த ஊர் ஜனங்க பூரா பெரியவாளை கொண்டாடுறா.
ம்.
பிரதோஷ மாமா சொல்லுவா, தென்னாடுடைய பெரியவா போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சர்வஜ்ஞா சர்வ வியாபி பெரியவா சரணம், மாயப்பிறப்பிருக்கும் மகா பெரியவாடி போற்றின்னு சொல்லுவா. பெரியவா ஓட ஜென்மம், பெரியவா பிறந்தது, அவதாரம் பண்ணது எல்லாம் தமிழ்நாடா இருந்தாலும் தென்னாடா இருந்தாலும் எல்லா நாட்டுக்கும் சுவாமிங்கிறது அங்க போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுட்டேன். அந்த ஊருக்கார ஆளுக்கெல்லாம் காஞ்சி மட்டம்னா தெரியாம இருந்தது. எல்லாரும் அந்த கிராமத்துல இப்ப பெரியவாளை ரொம்ப கிராண்டா உற்சவமா கொண்டாடுறா. வருஷத்துக்கு ஒரு தடவை பத்து நாள் பிரம்மோற்சவம் பண்ணி ஜனவரி மாசம் பதினஞ்சுல இருந்து இருபத்தாறு வரைக்கும் தினமும் பெரியவா உற்சவம், கடைசி நாள் தேர் மாதிரி அலங்காரம் பண்ணி பெரியவாளை தேர் இழுக்கிறது அப்படின்னு உற்சவம். அந்த ஊர் பூரா உலகம் பூரா பெரியவாளை தெரியறதுக்காக, பட்டி தொட்டி பூரா பெரியவாளை தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி உற்சவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த ஸ்டேட்லயே அத்வைத சன்னியாசியா என்ன மாத்திரம் அனுகிரகம் பண்ணி வச்சுட்டு இருக்கா இது வரைக்கும்.
பெரியவா, நம்ம புது பெரியவா வந்து உங்களோட ஸ்ரீ சக்கர மகாமேரு பீட்டத்துக்கு வந்த போது என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறது சொல்லுங்க.
புது பெரியவா ஜெயேந்திர பெரியவா அந்த ஊருக்கு வந்துட்டு கிராமத்துல ரெண்டு நாள் ரெண்டு ராத்திரி தங்கிட்டு அங்கேயே அனுஷ்டானம் எல்லாம் பண்ணி ஊரெல்லாம் பார்த்து சுத்தி பார்த்துட்டு போனா. அவ ஆரம்பிச்சு வச்சா ரெண்டாயிரத்தி ஆறுல பாடசாலை இந்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அங்க ஜனங்களுக்கெல்லாம் நிறைய முடிஞ்ச வரைக்கும் அவ ஜன ஜனனத்திலிருந்து கடைசி ரைட்ஸ் வரைக்கும் சுத்தி இருக்கிற பத்து பன்னெண்டு கிராமத்தை நம்ம அடாப்ட் பண்ணிட்டு என்னெல்லாம் முடியுமோ அந்த காரியம் எல்லாமே ஒரே சூத்திரம், சாட்சாத் பரமேஸ்வரனுடைய பெரியவாளுடைய கிருப்பையினால் நடக்கிறது.
கண்டிப்பா.
அவ இருந்து சூக்ஷ்மமா சில சமயத்துல பிரத்யக்ஷமா ஏதோ ஒரு சூ சூழ்நிலையில அனுகிரகமும் கிருப்பையும் பண்ணிட்டே இருக்கா. அந்த ஒரு தைரியத்துல தான் நான் அங்க போகும்போது எனக்கு பாஷை தெரியாது.
ம்.
நான் படிச்சது ஏதோ ஹிந்தி கொஞ்சம் படிச்சேன், இந்த பிரவீன் பிரவேசிகா பரீட்சா சொல்றாள், அது பாஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் நம்ம சரளமா பேசுற பாஷை வேற, பரீட்சை எழுதுற பாஷை வேற இல்லையா? நான் படிச்சது ஹைதராபாத்துங்கிறதுனால கொஞ்சம் உருது, கொஞ்சம் ஹிந்தி, தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், கன்னடம் தெரியும், எல்லா பாஷையும் கொஞ்சம் பேசுற அளவுக்கு எல்லாம் ஹிந்தி தெலுங்கெல்லாம் வந்து படிச்சு வாசிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். தெரியாத போது நான் அங்க போன போது அங்க ஒன்றும் பேச தெரியாது. அங்க யாரோ ஒரு தமிழ்காரா இருந்தா முதலியாரோ, அவளுக்கு தமிழ் தெரியும்.
ம்.
திருச்சியில இருந்து அங்க போய் செட்டில் பண்ணோம்.
ம்.
அவ கொஞ்சம் என் கூட தமிழ்ல இன்டராக்ட் பண்ணி மெதுவா எனக்கு ஹிந்தியில சில பாஷையெல்லாம் சொல்லி கொடுத்து, அப்புறம் அந்த லோக்கல் லாங்குவேஜும் கற்றுக் கொடுத்து. அது எதுக்கு சொல்ல வரேன், சுவாமி எப்படி கருணை காமிப்பார், பெரியவா எப்படி அனுகிரகம் பண்ணான்னா, பாஷையே தெரியாத ஒரு பைத்தியமா இருக்கிற ஒரு ஜென்மாவை கொண்டு போய் அங்க வச்சு அங்க எந்த அந்த அந்த ஸ்டேட்லயே ரொம்ப சௌக்கியமா என்ன பெரியவா வச்சுட்டு இருக்கான்னா அந்த பெரியவாவுடைய அனுகிரகமானது பூரணமா இருக்குங்கிறத இதை விட நம்ம எப்படி பிரத்யட்சமா சொல்ல முடியும்?
ம்.
சர்க்கரை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தாதான் சர்க்கரையோட திதிப்பு தெரியும்.
நீங்க இந்த எல்லாருக்கும் அந்த ஊர் மக்களுக்கு வந்து எப்படி நீங்க கொண்டு போய் சேர்த்தல்? இப்போ உங்களுக்கு இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தது இல்லையா, அதை எப்படி நீங்க வந்து இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நீங்க அந்த லாங்குவேஜ்ல பண்ணாதானே அவளுக்கு புரியும்.
நான் நான் கொஞ்சம் உடஞ்ச ஹிந்தி, டூட்டா ஃபூட்டா ஹிந்தின்னு சொல்லுவா ஹிந்தியில, உடஞ்சு உடஞ்சு பேசிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
அப்ப அந்த தமிழ்காராலாம் இருந்தாலே கொஞ்சம் இங்கிலீஷ்ல படிச்சதுனால, இங்கிலீஷ் தெரிஞ்சதுனால அங்க இங்கிலீஷ்ல இருக்கிறவா நான் பேசினதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு பிராமண சமூகத்துக்கு ஒரு சம்மேளனம் நடந்தது, ஒரு கான்ஃபரன்ஸ்.
ஆ. சரி.
அதுல எனக்கு வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருந்தா எனக்கு பேச தெரியல ஹிந்தியில. நான் கொஞ்சம் சம்ஸ்கிருதத்துல சம்பாஷணை பண்றேன்னா அப்புறம் அங்க இருந்தவாள்லாம் சொன்னா, இல்ல சம்ஸ்கிருதம் யாருக்கும் தெரியாது, நீங்க ஹிந்திலேயே பேசுங்கோ, தெரிஞ்ச ஹிந்தியில பேசுவோம்னா முடியலன்னு.
ம்.
அப்புறம் இங்கிலீஷ்ல பேசினேன்.
ஆ.
அந்த ஊர் எம்எல்ஏ வந்து இங்கிலீஷ் தெரியும், அவர் தான் முதல் முதல்ல டிரான்ஸ்லேட் பண்ணார்.
சரி. ம்.
அப்புறம் மெதுவா கத்துண்டேன். அது அது ஒன்றும் பெரிய, ஏற்கனவே படிச்ச பாஷைங்கிறதுனால அது அவ்வளோ கஷ்டமா தெரியல.
ம்.
நார்மலா கானா பானி தூது சோனா ராணா இது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சதுன்னா மிச்சதெல்லாம் பழக்க பாஷையில எப்படி பேசணுங்கிறத கத்துண்டேன்.
ம். ம்.
கத்துண்டு பப்ளிக்கை இன்வால்வ் பண்ணி சனாதன தர்மம், நம்ம பெரியவா, நம்ம மடம் காஞ்சி மடம், மூலாம் நாய மடம், சர்வஜ பீட்டம்னு சொல்லி காஞ்சி மடத்தோட எல்லா இடத்துலையும் பிரபல்யப்படுத்தி சர்வத்துக்கும் மகா பெரியவா காரணம், பெரியவா பண்ண அனுகிரகம்.
ம்.
இப்போ பால ஜெயேந்திர பெரியவா வந்துட்டு போயிட்டா, பால பெரியவா வரணும் வரேன்னு இருக்கா. அங்க ராஜராஜேஸ்வரிக்கு ஒரு பெரிய அந்த ஸ்டேட்லயே ஐம்பத்தோரு அடி உயரத்துக்கு ராஜகோபுரம் கட்டி ஐம்பத்தோரு அடியிலையும் ஐம்பத்தோரு விதமான சக்தி பீட்டங்கள் எல்லாம் வச்சு அம்பாள் ராஜராஜேஸ்வரி பாலபிரிவா தான் அனுகிரகம் பண்ணி அந்த விக்கிரகத்தை அனுப்பிச்சா.
ம். பா. ம். ம்.
அந்த சுவாமியை வச்சு கும்பாபிஷேகம் போறது பாலபிரிவா வரேன்னு சொல்லியிருக்கா ஊருக்கு. அவளுடைய இந்த க்ஷணம் வரைக்கும் அனுக்கிரகத்துலதான் வண்டி ஓடும்.
அது எப்படி வருது திரவியம், யாரு கொடுக்குறா, எல்லாம் பிச்சை எடுத்து தான் அங்கே நடக்குது. ஒன்றும் பர்மனன்ட் ஃபண்டாலாம் ஒன்றும் வச்சு அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் இந்த மடத்துல எதுவுமே கிடையாது.
ம். ம்.
ஏதாவது உற்சவம் மாசா மாசம் யாரோ ஏதோ கொடுத்துட்டு இருக்கா, அதுல வச்சு குழந்தைகளுக்கு மளிகை சாமான் வாங்கி சாப்பாடு போட்டு பாடசாலைக்கு வாத்தியாருக்கு சம்பளம் கொடுத்து ஸ்கூலும் நடக்கு. அங்க ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் அஃபிலேஷனோட ஸ்கூல்.
ஓ.
அது சன்ஸ்கிருத் மீடியம், மீடியமே சம்ஸ்கிருத மீடியம்.
ஆ.
ஆனா அதுல எல்லா பாஷையும் படிக்கணும், இங்கிலீஷும் படிக்கணும், ஹிந்தியும் படிக்கணும், சயின்ஸும் படிக்கணும், சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்றாளே அந்த காலத்துல ஹிஸ்டரி ஜாகிரபி சொன்னாங்க, அதெல்லாமும் படிக்கணும், கணிதமும் படிக்கணும்.
ஆமா. ஆ, ஆ, ஆமா.
ஆனா மூல விஷயம் சம்ஸ்கிருதம், வியாக்கரணம் படிக்கணும், மீமாம்சை படிக்கணும்,
ம். சரி.
சம்ஸ்கிருத சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் படிக்கணும்.
பெரியவா, நீங்க இந்த பீட்டம் வழியா ஒரு ஸ்கூல் நிறுவிருக்கேன்னு சொன்னேன், அது எப்படியெல்லாம் இயங்குகிறது? நம்ம கவர்மெண்ட் வழியா என்னென்ன அவளுக்கு சலுகைகள் தரா, நீங்க எப்படி அதை வந்து இந்த வேத பாடசாலைகள் வேல வேதம்லாம் அதுல சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னேன், அதெல்லாம் எப்படி இயக்குறேன் அப்படிங்கறது சொல்லுங்க.
அதுக்கு கவர்மெண்ட் அஃபிலேஷன் கொடுத்து ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் ஸ்கூல் படி எல்லா ஜனங்களும் நம்ம இந்துக்கள் கம்யூனிட்டியில இருக்கிற அத்தனை ஜாதி ஜனங்களும் அங்க படிக்கிறா. கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தாறு குழந்தைகள் படிக்கிறா. அவ அத்தனை பேருக்கு படிப்பு போட்டு எல்லாமே பெரியவாக்கு. அவளுக்கு புஸ்தகம் பெரியவானால எல்லாமே அங்க இருக்கிறவ அந்த இருநூத்தி எழுபது குழந்தைகளும் பெரியவாளுக்கு ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர சொல்லி மாசா மாசம் அனுஷத்துக்கு சுவாமி புறப்பாடு பண்ணி வந்து பிரதட்சணம் பண்ணி பிரசாதம் கொடுத்து கோலாகலமா குதூகலமா.
ம்.
இப்ப எனக்கு அங்க இடம் இல்லை சுவாமியோட நடந்து போறதுக்கு, அந்த அளவுக்கு பெரியவாளை வச்சு அவ கொண்டாடுறோம்.
ஆ, ஆ.
எதுக்குன்னா அது சர்வேஸ்வரன் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பெரியவாளை தமிழ்நாட்டுல கொண்டாடுறா கொண்டாடல அது வேற. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவளுடைய அனுகிரகம். இந்த அனுகிரகம் எனக்கு கிடைச்சதுக்கு மூல காரணம் சேலம் ரவி அண்ணா. ரவி அண்ணா என்னை கொண்டு போய் பெரியவா கிட்ட காமிச்சு அனுகிரகம் வாங்கி கொடுக்கலன்னா இன்னைக்கு என்னோட ஜென்மா எங்கேயோ போயிருக்கும், சாக்கடையில இருக்கிற புழு மாதிரி ஆயிருப்பேன்.
ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த மகாஸ்வாமி அவர்களின் அனுபவங்கள் அடுத்த வாரமும் தொடரும்.